அனைவரும் நெஞ்சமும் கொஞ்சம் ஐ வெல்கம் மதிப்பிற்குரிய தமிழக வெற்றி கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் சகோதரர் பாலமுருகன் அவர்களே மற்றும் இரண்டு எங்களுடைய சொத்து எங்களுடைய பேச்சாளர்கள் மணி அவர்களே ரமேஷ் அவர்களே மத்திய சென்னை மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் பூக்கடை குமார் அவர்களே மற்றும் வார்டு நம்பர் எழுபத்தி ஒன்பது முருந்தன் அவர்களே வார்டு நம்பர் எண்பது நிர்வாகர் அவர்களே கோட்டி அவர்களே அஜேஷ் அவர்களே பிரதீப் அவர்களே வார்டு நம்பர் எண்பத்தி ஒன்று குமரன் லக்ஷ்மணன் கௌதம் பிரசாத் अशोक एम्बलती मुना दिल्ली बाबू करना विनोद अमर प्रेम कार्ती आरुण तुरुनागरसे रिचर्ड राजु वेंकट दीपक एम्बलती आरा सैयद फासी धनराज निकनेश शाहजगान असलम जोस देवा लारन साजपेन ये के अजीत आनंद अबीन मधु गुलबर्ट बालाजी सुंदर முருகன் விமல் ஜான் மாலிக் கலை நவீன் பச்சையப்பன் ராஜா செல்வி வீரா விக்னேஸ்வரி பாலமுருகன் லாவண்யா மற்றும் நம்மளுடைய மகளிரணி சகோதரிகள் சப்னா மதுமிதா அஸ்வினி செல்வி குமாரி அணுவினிதா சசிகலா நிவேதா மைதிலி நீதா திவ்யா சந்தியா காவியா தனசி வெண்ணிலா விக்னேஸ்வரி லாவண்யா திவ்ய பிரியா லலிதா பிரியா உஷா ஜனனி ராணி மற்றும் தளபதி தோழர்களே பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வானை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தளபதி அவர்களின் பிறந்த நாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது நாளை தலைவர் அவர்களுடைய பிறந்தநாள் விழா எல்லா தலைவர்களுக்கும் பிறந்தநாள் கொண்டாடுவது ஒரு நாள் ரெண்டு நாள் அஞ்சு நாள் பத்து நாள் எங்கள் தலைவர் தளபதிக்கு மட்டும்தான் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால் அவர்தான் எங்கள் தலைவர் தளபதி சுமார் லட்சம் ரூபாய் அளவிற்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி இருக்கிறார் சகோதரர் பாலமுருகன் அந்த இருபது லட்சம் ரூபாய் நானும் மற்றவர்களும் ஒரு ரூபாய் பணம் கொடுக்கவில்லை இதை முழுக்க முழுக்க அவருடன் இருக்கும் அவர் பாலமுருகனும் மற்றும் அவருடன் இருக்கும் நண்பர்களும் நிர்வாகிகளும் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் ரமேஷ் அவர்களும் மணி அவர்களும் மிக சிறப்பாக பேசினார்கள் அந்த கேட்க கேட்க ரொம்ப ஆசையா இருந்தது அந்த மாதிரிலாம் பேச முடியாதுங்க பேச்சுக்குன்னே பிறந்தவங்க அவங்க ரெண்டு பேரும் அதுல இல்லாம நம்ம பூக்கணக்குமார பார்த்த உடனே இன்னொரு பேச போறாரு ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டு பேச போறாருன்னு நினைச்சா அவர் அதுக்கு மேல ரொம்ப அருமையாக அவருடைய பேச்சு இருந்தது இப்பெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வருடமாக அன்று முதல் இன்று வரை மக்களுக்கு நலத்திட்டப்பதங்களை வழங்கி மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து செய்யக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் தமிழக வீட்டை கழகம் இதுவரை இருந்து கொண்டிருக்கிறது மேலும் எங்களுடைய தளபதி விலையில்லா விருந்தகம் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து நாள் காலை உணவு வழங்கி கொண்டிருக்கிற பாலமுருகனுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் பாலா கிட்ட எனக்கு ஒன்று பிடிச்சமான ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை சொன்னா போதும் அதை உடனே செய்து முடிக்கக்கூடிய ஒரு மாவட்ட கழக செயலாளர் பாலமுருகன் தமிழ்நாட்டிலே ஒரு மிக சிறப்பான ஒரு மாவட்டம் என்று சொன்னால் அது சென்னை நீங்க கைத்தட்டீங்க அதுக்கோசம் சொல்லணும்ன்றதுலாம் இல்லைங்க உண்மையான ஒரு உழைப்பாளர் இன்னைக்கு பாலமுருகன் மிக எந்த ஒரு இருந்தாலும் மிக பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர் தான் நம்மளுடைய பாலமுருகன் எதுவாக இருந்தாலும் சரி எந்த விஷயத்தை சொன்னாலும் சரி நான் நைட்டு பதினொன்ற பன்னெண்டு மணிக்கு சில விஷயத்தை சொல்லி நாளைக்கு அதை போய் என்னன்னு பாரு அதை டிவியில பார்த்தா உங்களுக்கு என்ன உதவி பண்ணணும்ன்றத நீ பாருன்னு சொன்னா விடிய காத்தால ஆறு ஆறரைக்கே நான் போய் பார்த்துட்டேன்னு அதை முடிச்சுட்டேன் சார்னு சொல்லக்கூடிய ஒரு கழக செயலாளர் தான் நம்மளுடைய பாலமுருகன் பூக்கணகுமார் அவரை பற்றி சில விஷயங்களை சொன்னார் அது எல்லாம் நம் தலைவர் தளபதி அவர்களிடமும் மக்களிடமும் இருக்கிறது அது கண்டிப்பாக நிறைவேறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்பதையும் மேலும் எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தலைமுறை தாண்டி எதுவும் தெரியல தாய்மாரில் வந்திருக்கிறீங்க ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால் கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வருடமாக மக்களுக்கு சேவை செய்ய செய் செய்யே வழித்திக் கொண்டிருக்கான் எங்கள் தலைவர் தளபதி யார் எப்பேற்பட்ட எப்படி உன்னாலும் பேசலாம் எப்படி உணாலும் தலைவரை பத்தி பேசலாம் எங்கள் கட்சியை பத்தி பேசலாம் ஆனால் அவர் சொல்வதெல்லாம் நீங்கள் எதுவும் திரும்பி பேசக்கூடாது மரியாதையுடன் பேசக்கூடும் பேச வேண்டும் எந்த ஒரு கட்சி தலைவராக இருந்தாலும் சரி நம்மளை எப்படி ஒன்றாலும் அவர்கள் திட்டட்டும் ஆனால் நாம் பேசும்போது ரொம்ப மரியாதை கொடுத்து அவர்களுக்கு பேச வேண்டும் எக்காரணத்தை கொண்டும் மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தான் எங்கள் தலைவர் தலைவர் அமைதியானவர் ரொம்ப பொறுமையா பேசக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர் தான் எங்கள் தலைவர் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சராக அமர்வதற்கு அவர் மாநாட்டில் எப்படி பேசுனாருங்கிறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க மாநாட்டில் பதினஞ்சு லட்சம் பேர் பந்தி பதினஞ்சு லட்சம் பேர் கூறினார்கள் என்று சொன்னால் மொத்த ரூபாய் செலவு இல்லாமல் வந்த ஒரு சொன்னால் அதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள் தோழர்கள் பொதுமக்கள் என்பதை இந்த நேரத்தில் அந்த லட்சம் ஒரு நூறு கோடி ரூபாய் இருந்தால் செய்ய முடியுங்க தலைவர் அழைக்கிறார் என்று சொன்ன உடனே ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் கூடிய ஒரு கூட்டம் தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு மேலும் எங்களுடைய தளபதி மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன தினந்தோறும் நூறு நூத்தி ஐம்பது பேருக்கு உணவு அளித்துக் கொண்டிருக்கிற ஒரு திட்டம் தளபதி விளையல்லா ரொட்டி முட்டைப்பால் திட்டம் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம் தளபதி குருதியகம் தினந்தோறும் அறுபதுல இருந்து எழுபத்தி ஐந்து பேர் தினந்தோறும் ரத்த தானம் வழங்குகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தளபதி பயிலகம் தளபதி நூலகம் தளபதி விலைலால் ஈடுகட்டும் திட்டம் தளபதி இலவச சட்ட ஆலோசனை மையம் என்று பல்வேறு திட்டங்களை எங்களுக்கு அறிவுறுத்தி எங்களை நல்ல முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிற நாங்கள் எல்லாரும் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அதன் அடிப்படையில் இங்கு நம்மளுடைய பாலமுருகன் அவர்கள் மிக மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதனத்தில் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் பல்வேறு திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அது மக்களுக்காக செய்கிற ஒரு திட்டம் எங்கள் தலைவர் சொல்வது எல்லாம் மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தான் எங்கள் தலைவர் தளபதி மேலும் இங்க இருக்கிற நிர்வாகிகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க பெரிய பணக்காரங்களாம் இல்லைங்க சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க சாதாரண புலி தொழிலாளி தாங்க ஆனா எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் நான் செய்கிறேன் அண்ணா என்று சொல்லக்கூடிய தோழர்கள் எதில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தில் எங்களது குடும்பம் மணி சொன்னது போல் தளபதியுடைய குடும்பம் தாங்க நாங்கள் நீங்க கல் அடிச்சாலும் சரி எது அடிச்சாலும் சரி திருப்பி உங்களை தான் அடிக்கவே எங்களை எதுவுமே செய்ய முடியாது ஏன் என்று சொன்னால் எங்கள் குடும்பம் பெரிய ஃபுல்லா உலகம் ஒரு குடும்பம் எது என்று சொன்னால் அது தலைவர் தளபதியுடைய குடும்பம் விசுவாசிகள் உண்மையான தோழர்கள் உண்மையான தொண்டர்கள் இருக்கிற தமிழக வெற்றி கழகம் அது மட்டும் இல்லாம நாளைக்கு பல்வேறு இடங்கள்ல பாலமுருகன் அவர்கள் விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் நாளை தமிழ்நாடு மட்டுமல்ல கேரளா கர்நாடகா மகாராஷ்டிரா என்று உலக நாடுகள் முழுக்க நாளைக்கு தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக ஒரு கட்சி தமிழரை வெற்றி கிழமை எங்களை அந்த அளவிற்கு ஒழுங்காக வழி நடத்தி கொண்டிருக்கிறார் அப்பேற்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர்கள் தான் அவர்களுடன் நாங்கள் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் மணிய ரமேஷும் மிக சிறப்பாக எல்லாத்தையும் உங்களுக்கு விழாவாக சொன்னார்கள் என்ன நடக்கிறது இன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் தூய்மை பணியாளர்கள் முன்னூறு பேருக்கு டோக்கன் கொடுத்து அவங்களுக்கு நலத்திட்ட உதவிக்கு நம்ம சொல்லி இருந்தோம் அவங்களை கண்டிப்பாக நீங்கள் யார் ஒருவரும் போனீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வேலைக்கு வழங்கப்பட மாட்டோம் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு ஏன் சொல்லி பயப்படுகிறது எங்களுக்கு தெரியவில்லை ஏன் என்று சொன்னால் தலைவர் தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக அமருவார் என்று கூறிக்கொண்டு எனக்கு கொடுத்த அனைத்து நன்றி வணக்கம் ஒரு உற்சாகமான கைத்திட்ட பொதுமக்கள் அனைவரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில பொதுச்செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய என் ஆனந்த அவர்களுடைய அழகான அன்பான கருத்து மிக நன்றி அடுத்ததாக நலத்திட்ட உதவிகள் துவங்குவதற்கு முன்பாக ஒரு வீடியோ எல்லாருக்காக ஏனி சில விநாடிகள் பார்க்கலாம் கேட்டுக்கிறோம்